நம்மள நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்லாம் வீட்டில் குழந்த பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம வந்துட்டு பார்க்க போவோம். ஸோ அப்படி குழந்தைய பார்க்க போகும்போது என்னென்ன விஷயங்களை ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு உடம்பு சரியில்லாதப்ப குழந்தைய பார்க்க போகிறத தவிர்த்துக்கணும். குறிப்பாக சளி, காய்ச்சல், தொடர் இருமல், தும்மல் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க குழந்தைய பார்க்கறக்கு போக வேண்டாம். அதே மாதிரி பர்ஃப்யூம், சென்ட்டு, சிகரெட்டு இந்த மாதிரி குழந்தைய பார்க்க போகும்போது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. குழந்தை பிறந்து இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து பார்க்க போகிறது நல்லது. இதனால் என்னென்னா தாய்க்கும் சேய்க்கும் ஒரு நல்ல ஓய்வு கிடைக்கும். இப்போ டெலிவரி ஆகிட்டு அடுத்த ஒன் ஹவர்லேயே நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாகவும் இருக்காது. அவங்க அந்த ஒரு டெலிவரிக்கான ஒரு பாதிப்புலேருந்து இப்போ தான் மீண்டு வந்திருப்பாங்க, மீண்டு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம போய் திருப்பி டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைய பார்த்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்குள்ளே நம்ம வந்துட்டு வெளியில் வந்துடணும். ரொம்ப நேரம் இருக்கிறது குழந்தைக்கும் சரி தாய்க்கும் சரி அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அதிக சத்தத்தோடு பேசுறது, அரட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிறந்த குழந்தை முன்னாடி நம்ம உள்ளே இருந்து செய்ய வேண்டாம். ஆசையாக குழந்தைய அழுத்தி கிள்றது, முத்தமிடுறது, இது எல்லாமே தவிர்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம குழந்தைய பார்க்க போகும்போது குழந்தைய தூக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸ் கழிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா நம்ம போய் பார்த்து பார்த்துட்டும் கூட நம்ம குழந்தைய வந்துட்டு நம்ம தூக்கிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். பட் பிறந்த குழந்தை அப்படிங்கும்போது குழந்தைக்கும் அந்த இப்போ தான் அந்த வெளி உலகத்தை பார்த்த ஒரு இது இருக்கும். நம்ம போய் கைக்கு கை மாறிட்டே இருந்துச்சுன்னா குழந்தைக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு குழந்தைய தூக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப தவிர்க்க முடியாத பட்சத்தில் நம்ம தூக்குறது தப்பு கிடையாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு பார்க்க போகும்போது இந்த நெட்டு, கல் வச்சது, மணிகள் தைச்ச மாதிரி ஆடைகளை குழந்தைக்கு பரிசாக தர வேண்டாம். ஏன்னா அப்புறம் அவங்களுக்கு ஆக்சுவலாக போடுறதுக்கு இஷ்டம் இருக்காது. அது குழந்தைகளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. வெளியில் தூக்கிட்டு போகும்போதெல்லாம் அது போட முடியாது. நம்ம கொடுத்துட்டோமே வேஸ்ட்டாக போயிடுமேங்கிறதுக்காக அவங்க குழந்தைக்கு அது போட வேண்டி வரும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ஆடைகளை தவிர்த்துட்டு காட்டன் கிளாத்ஸ் வாங்கி கொடுக்கறது நல்லது. குழந்தைக்கு தாயார் பால் கொடுக்குற நேரமாக இருந்தால் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசிட்டு வெளியில் வந்து வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா குழந்தைய பார்க்க போகலாம். குழந்தைக்காக பவுடர், சோப்பு, இந்த பேபி மசாஜ் எண்ணெய் இதெல்லாம் நம்ம வாங்கி தர்றதை கூடுமான வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்துட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்சமான பிராண்டு வாங்குறாங்க. ரெண்டாவது ஏற்கனவே நிறைய பேர் அதை வாங்கிட்டு வந்து தந்திருப்பாங்க. ஸோ அதனால நம்ம குழந்தைய பார்க்க போகும்போது நம்ம வந்துட்டு தாய்க்கு தேவையான ஒரு சத்தான ஆகாரங்களை இப்போ நட்ஸு, விதைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி வாங்கி தரலாம். இதனால தாய்க்கும் ஆரோக்கியம் கிடைக்கும், தாய்ப்பால் குடிக்கிற குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஜென்ஸ் வந்து குழந்தைய பிறந்த குழந்தைய பார்க்க போகிறது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது அவாய்ட் பண்ணிக்கலாம். மேபி அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஒன் மந்த்து அந்த மாதிரி கழிச்சுட்டு கூடி போய் பார்க்கலாம். ஏன்னா அதுக்குள்ளே அவங்க ஃபுல்லாமே ரெக்கவர் ஆகி அந்த குழந்தையோட ஷெட்யூலுக்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே தயாராகிருப்பாங்க. ஸோ நம்ம போகிறது வந்துட்டு ஒரு கம்ஃபர்டபுளாக இல் ஃபீல் பண்ணிக்குவாங்க. இதே நம்ம ஹாஸ்பிட்டலில் பிறந்தோன்னையோ இல்லைன்னா ஒரு டூ டேஸ்லேயோ நம்ம போய் பார்க்குறோன்னா அந்த ஒரு சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை அழுகும், தாய் அந்த ஃபீட் பண்ணுற இதில் இருப்பாங்க. பட் ஆனால் ஜென்ஸ் ஏதோ வேறு யார்கிட்டையாவது ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க இதை கவனிச்சிருக்க மாட்டாங்க. அந்த பேச்சு மும்முரத்துலேயே இருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வெளியே போகணும் போகணும்னு சொல்ல முடியாது. ரொம்ப அந்த இக்கட்டான சூழ்நிலை வந்துட்டு அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஜென்ஸ் குழந்தைய பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் போயிட்டு இங்கிதத்தோட வெளியில் வந்துடுறது, ஒரு சீக்கிரமாக பார்த்துட்டு வந்துடுறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் லேட்டாக வீட்டுக்கு போனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.